நம்முடைய உடம்புக்கு வந்து எப்பவுமே இந்த உடல் தங்கியிருக்கின்ற உயிர் எப்பவுமே மூன்று வகையான நோய்களுக்கு ஆட்படும். ஒன்று உயிர் நோய், இன்னொன்று உள நோய், இன்னொன்று உடல் நோய். இந்த உடம்புக்கு இந்த உயிர் தங்கி இருக்கின்ற உடம்பு, இந்த உயிர் மூன்று வகையான நோய்க்கு, நோய் என்றால் அவஸ்தை என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். என்ன நோய்? ஒன்று உயிர் நோய், அடுத்தது உள நோய், அடுத்தது உடல் நோய். இந்த உயிர் நோய் என்பதுதான் ஆணவம், கன்மம், மாயை. உள நோய் என்பது கவலை, துக்கம், விசனம். மூணு ஒரே மாதிரி தான் தெரியும், ஆனா வேற வேற பொருட்கள். கவலை வேறு, துக்கம் வேறு, விசனம் வேறு. இது உள நோய், மன சம்பந்தப்பட்டது. நிறைய பேர் இதுக்கு ஆட்பட்டு ஆட்பட்டு அவர்களை எந்த வேலையும் செய்வதற்கான இயலாமை போயிடும். அடுத்தது உடல் நோய். இந்த உடல் நோய் என்பது வாதம், பித்தம், இல்ல சிலேத்துமம். இதுதான் வாதம், பித்தம், சிலேத்துமம் மூன்று வகையாக தான் இன்னைக்கு உடலை பிரிச்சான். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றுத்துக்கும் இன்னைக்கு உடல்ல எத்தனை பாகங்கள் இருக்குதோ அத்தனை மருத்துவர்கள் வந்துட்டாங்க. ஆனால் மூன்று விதமான வியாதிகள் தான் சித்த மருத்துவ குறிப்பிட்டு நம்முடைய அறிஞர் பெருமக்கள் ரொம்ப சுலபமாக இந்த உடலை எப்படி ஓம்ப வேண்டும் என்கின்ற வழிமுறைகளை தெரிஞ்சாங்க. அப்போ நமக்கு வாதம், பித்தம், சிலேத்துமம் நீக்க வேண்டும் என்றால் அந்த காலத்தில் கையாண்டது மணி, மந்திர, ஔஷதம். மணி என்றால் பல்வேறு நவரத்தினங்கள். ஒவ்வொரு மணிக்கும் ஒரு உடல் நோயை தீர்க்கின்ற இது உண்டு, குணம் உண்டு நவரத்தினங்கள்ல. அதாவது வைரத்துக்கு இந்த தன்மை, முத்துக்கு இந்த தன்மை, பவளத்துக்கு இந்த தன்மை. அதனால தான் கையில மோதிரமெல்லாம் சேர்ந்து போட்டுக்கிறோம் இல்லையா? உடல் சூடை தணிப்பது முத்து. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்று நோய் எதிர்பார்ப்புகளை கொடுக்கும், வெள்ளை அணுக்களை அதிகமாக உற்பத்தி பண்ணும். இதெல்லாமே நவரத்தினங்களுடைய வேலை. அதுக்கு பேர் தான் மணி. மந்திரம் அந்த காலத்துல என்ன பண்ணுவான்? வேப்பில அடிப்பான், ஒரு மந்திரம் சொல்லுவான். இப்போ பாம்பு கடிச்சிச்சா ஒரு வேப்பில மந்திரம் சொல்லலாம். தேள் கடிச்சிச்சா அந்த காலத்துல ஒரு மந்திரம் சொன்னான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு மந்திரம் பிரயோகப்படுத்தி அந்த மந்திரம் மூலமாக நோயை குணமாக்கினார்கள். சமணர்கள் கூட திருநாவுக்கரசரின் அந்த அப்பருக்கு சூளை நோய் வந்ததுக்கு சில மந்திரங்களை சொல்லி மயில் பீலியாக்களை உடம்பை வந்து வருடினார்கள் என்றெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ இது மந்திர வகையாலும் குணமாக்கலாம் உடலுக்கு வந்த நோயை. ஔஷதம், ஔஷதம் என்றால் மருந்து. என்ன வகையான மருந்துகள் இருக்கு நமக்கு? அந்த மருந்துகள் வகையாக சித்த மருத்துவத்தில் குறிப்பிட்ட, ஆயுர்வேதத்தில் குறிப்பிட்ட மருந்துகள் எல்லாமே இந்த உடல் பிணிகளை நீக்கும். அப்போ மணி, மந்திர, ஔஷதம். இந்த உடல் நோயை தீர்ப்பதற்கு மருந்து இருக்கிறது. ஆனால் மூல நோயாக இருக்கின்ற அந்த உயிர் படுகின்ற நோயை, உயிர் நோயாகிய ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூன்றையும் தீர்க்கின்ற மருந்துகள் என்ன தெரியுமா?
மணி என்ன மணி? உருத்திராட்சம் என்கின்ற சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வருவான ருத்ராட்ச மணிமாலையை அணிதலும் மணி. மந்திரம் நமசிவாய சிவாய நம என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்செழுத்தி ஓதுதலும். அடுத்தது என்ன? மருந்து. மணி மந்திரம் சொன்னாங்க யாருமா? விபூதி. விபூதி என்றால், பூதி என்றால் மேலான செல்வம், நமக்கு கிடைத்த மேலான செல்வம். நம்ம மேகராணி அம்மா சொன்னாங்க இல்லையா, விபூதி தண்ணியில கூட கரைச்சி குடிக்கலாம், ஒண்ணும் இல்லை, அப்படியே தூக்கி போட்டு தலையில வச்சுட்டு வாயில ஒரு சிட்டிக்கு போட்டு எல்லாம் பண்ணோம்னா மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அப்போ நம்முடைய மும்மலங்களை அழிப்பதற்காகத்தான் மூணு பட்டை அடிக்கிறோம். ஆணவம், கன்மம், மாயை. இந்த மூன்று மலங்களையும் அழிப்பதற்காகத்தான் மூன்றாக அந்த முப்பரிமாண விபூதியை நாம் அணிகின்றோம். அந்த விபூதி தான் நமக்கு மருந்து. அப்போ மணி மந்திர ஔஷதம் நமக்கு கிடைத்தது எது என்றால் அது ருத்ராட்சமும் நமசிவாய மந்திரமும் அதே போல விபூதியும். இதுதான் நமக்கு சிவனால் கொடுக்கப்பட்ட மந்திரம் இல்லையா?